Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். ஜெப்ரி செஞ்ச ஒரு பிரச்சனை அது ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸோடைய பிரச்சனையாக வந்து மாறுது. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து ஜெப்ரி அண்ட் டீமை வந்து வச்சு பொல பொலன்னு வந்து பொழக்கிறாங்க. ஸோ அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, ஏன் இவ்வளோ தூரம் எல்லாரும் ஆக்ரோஷம் ஆகுறாங்க, இதில் கேப்டனுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக நேத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் வந்து நடைபெற்றது இல்லையா, அதில் வந்து ராணுவ அவர்கள் இன்ஜுரி ஆனதுனால நேத்திக்கு வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலிருந்தே ஆரம்பிக்குது போல். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது அடுக்கணும், கோட்டைகளை வந்து கட்டணும். அப்படி கட்டினாலும் கூட கல் மேலே கல் வச்சு தான் வந்து கட்டணும். அதே மாதிரி கல்களை வந்து ஒளிச்சு வைக்கிறத வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே இருக்குது போல். ஆனால் ஜெப்ரி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லை தூக்கி சன்ட்ரா உள்ளர போட்டுறாப்புல, அந்த கோட்டைக்கு சன்ட்ரா. ஏன்னா தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுறாரா, இல்லை வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போடுறாரா, இல்லை தெரிஞ்சு போடுறாரா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இதை வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுது. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு வந்து ரஞ்சித் அவர்கள் தான் இதுக்காக சண்டை போடுறாரு. நீங்கள் வந்து கல்களை ஏன் வந்து ஒளிச்சு வைக்கிறீங்க, ஏன் உள்ளர வந்து போட்டீங்க, அந்த மாதிரிலாம் போடக்கூடாது இல்லையா, அது வந்து ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி தானே, அப்படின்னா ஒட்டுமொத்த கோட்டையும் வந்து உடச்சி தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு போல். இதுக்கு வந்து ரயான் அவர்களும் சப்போர்ட்டிவாக வந்து இருக்கிறாப்புல. ஏன்டா தப்பு பண்ணுறீங்க, திரும்பியும் சொன்னாக்கா அதை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க, இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து கத்துறாப்புல. இன்னொரு பக்கம் வந்து அன்ஷிதா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, கல்லை வந்து உள்ளே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சு செஞ்சானா தெரியாமல் செஞ்சானா அப்படிங்கிறத தாண்டி இப்போ அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, கல்லை தூக்கி மேலே வச்சுட்டான், ஆனாலும் நீங்கள் ஏன் ஒட்டுமொத்த பேரும் அவனை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க அன்ஷிதா. இதுக்கு வந்து ஜாக்லின் வந்து பயங்கரமாக பிடிச்சி கற்று கற்றுன்னு வந்து கத்துறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பு பண்ணது நீங்கள், தப்பை பண்ணது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்னாங்க அதை கேட்காம இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டே இருக்கீங்க, டாமினண்ட்டாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. இதுக்கிடையில் நம்மளுடைய கேப்டன் ஆகிய விஜய் விஷால் அவர்கள் ரூல்ஸ் புக்கு கொண்டு வராப்புல. கொண்டு வந்து எல்லாரையும் வந்து அடக்கணும் அப்படின்றதுனால கத்தி, நான் எதுக்கு இருக்கேன், நான் வந்து கேப்டன் தானே, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கத்தி சொல்கிறாப்புல. இதுக்கு வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி சிம்பிள். அதாவது பவித்ரா கிட்ட சொல்லும்போது கத்தி சொல்கிற, சண்டை போடுற மாதிரி வந்து சொல்கிற, அதே அன்ஷிதா கிட்டேயும் ஜெப்ரி கிட்ட சொல்லும்போது ரொம்ப பொலைட்டாக வந்து பேசுகிற, ஏன் நீ வந்து பாகுபாடோடு நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி ஜாக்லின் செருப்பு கழட்டி அடித்த மாதிரி ஒரு பெரிய கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து விஜய் விஷால் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய கேள்விக்குறியாக வந்து இருக்க போகுது. அதுக்கப்புறம் ஜெப்ரி செஞ்சது வந்து தவறு தான், அது எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. தவறுகளாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி அது ஓகே அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல. ஆனால் நான் வந்து டாமினண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் எதுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க மேலே தப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.